வணக்கம், welcome to SSN ஆன்மீகம். நான் உங்கள் சங்கரநாராயணன். சாதாரணமாக நமது கோயில்களில் மூலவர் சந்நிதி ஒன்றும் அவருக்கான உற்சவர் விக்கிரகம் தனியாகவும் இருக்கும். ஆனால் sirghazhi sattainathar கோயிலில் 3 மூலவர்கள் உள்ளார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில் பிரம்மதேவன் வழிபட்டதால் இதற்கு பிரம்மபுரம் என்று ஒரு பெயரும், மூங்கில் வடிவில் தோன்றி வனமானதால் வேணுபுரம் என்று ஒரு பெயரும், பிரளய காலத்தில் மாயையை தோணியாக்கி சிவபிரான் தங்கியிருந்த இடம் என்பதால் இதற்கு தோணிபுரம் என்றும் பெயர் வழங்கப்படுகிறது. முதல் மூலவர் பிரம்மதேவருக்கு அருளிய பிரம்மபுரீஸ்வரராக லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார் சிவபிரான். அதற்கடுத்து திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் அளித்த குருவாக தோணியப்பராக காட்சியளிக்கிறார். மூன்றாவது மூலவர் யார் என்றால் அந்த கோயிலின் பெயரான சட்டநாதர் அல்லது sattainathar சங்கம வடிவில் எலும்புகள் கொண்டு முறுக்கிய தண்டையுடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். sirghazhi என்பது கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள மிகச் சிறப்பான ஒரு தலமாகும். அதோடு இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை அன்று இரவு 10 மணிக்கு மேல் புனுகு சட்டம் சார்த்துகிறார்கள். அது மிக விசேஷமான தரிசன ரூபமாகும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.